Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு நம்ம வந்து ஒரு குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 காலிஃப்ளவர் நல்ல பெரிய காலிஃப்ளவராக நான் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒவ்வொரு பெட்டல்ஸாக நம்ம வந்து பிரித்து நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்ல பெரிய உருளைக்கிழங்காக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா நான் வந்து தோல் சீவிக்க போகிறேன். தோல் சீவிட்டு நல்ல பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். நல்ல க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நமக்கு எந்த அளவுக்கு காலிஃப்ளவர் சேர்க்குறோமோ அதில் பாதி அளவுக்காவது நம்ம வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து தெரியும். அதனால நான் வந்து நல்லா பெருசாக இருக்கிறனால ஒன்று போட்டிருக்கேன். இதே இது சின்ன உருளைக்கிழங்கா இருந்ததுன்னா நீங்கள் 2 இல்லது 3 சேர்த்துக்கிறீங்கன்னா நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் தோல் சீவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை நான் இந்த அளவுக்கு க்யூப்ஸ் க்யூப்ஸாக கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு குழம்புக்கு நான் வந்து வறுத்து அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் நான் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை, நல்ல பெரிய தக்காளியாக 2 தக்காளி எடுத்துகிட்டு அதையும் நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதை வேணால் வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோங்கனால நான் வந்து கொஞ்சம் ரா பீசஸாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அதே 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக இஞ்சியும் சேர்த்துடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுத்தையும் நம்ம நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறம் மாறி வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் நான் வெங்காயமும் இஞ்சியும் நல்லா நான் இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவரும் நான் வந்து இந்த சைஸில் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் தான் நான் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெட்டல்ஸ் பெட்டல்ஸாக நான் வந்து எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீர் நான் வந்து கெட்டில் போட்டே வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துருவோம்.
ஏன்னா நம்ம வெந்நீரில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். வெந்நீர் விட்டதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம இந்த வெந்நீரில் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நமக்கு இந்த காலிஃப்ளவரில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன புழு நிறைய இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம கொதிக்கிற வெந்நீர் விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நம்ம வந்து பண்ணினோன்னா தான் நமக்கு வந்து நல்லா சுத்தமாக நமக்கு வந்து காலிஃப்ளவர் கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் நான் இதில் அப்படியே வச்சிடுறேன். இது கூட கொஞ்சமாக நான் வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்லா சேஞ்ச் ஆகி இந்த நேரத்துக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நமக்கு வந்து இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். தக்காளியில் உள்ள பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா கொஞ்சம் அதுவே நல்லா வெந்து வரணும். நமக்கு முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலேயே திரிச்சது நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் தூளும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு இந்த நம்ம போட்டிருக்கிற காய்கறியோட நமக்கு அந்த பச்சை ஸ்மெல்லும் போய் நல்லா நமக்கு வாசனை வர வரக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வதக்கிற மசாலாவுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்பு செய்யும் போது அதுக்கு தனியாக போட்டுக்கலாங்கிறனால நான் ரொம்ப குறைவாக தான் நான் சேர்த்துருக்கேன். உப்பை போட்டுட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நமக்கு வந்து உப்பு மஞ்சள் பொடி எல்லாமே நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து மசாலா ஐட்டம் எல்லாமே தாளிச்சிக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். ஒரு பிரிஞ்சி லீஃபை ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4-4 கிராம்பு, 2 பட்டை, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம்.
இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு, அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டுக்கிற மசாலா எல்லாமே நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். லைட்டாக நமக்கு அந்த வாசனை வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பொரிய விட்டுடுவோம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதை நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துக்குவோம். ஏன்னா நமக்கு இந்த குழம்புக்கு வந்து நீள நீளமாக போட்டால் தான் நமக்கு நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 5-6 துண்டு தேங்காய் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நான் வந்து இதை அரைச்சிக்கிறேன். இப்போ தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே விடாமல் பல்ஸ் மோடில் வச்சுட்டு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நான் வந்து திரிச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கின வெங்காயம், தக்காளி, அந்த மசாலாவை வந்து நம்ம இதில் சேர்த்துருவோம். இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துட்டு நம்ம இதையும் நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். தக்காளி போட்டிருக்கிறதுனால தண்ணி தேவைப்படாது. அப்படியே வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து வதக்கினது எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக நான் அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணியே விடலை. நமக்கு தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே நமக்கு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நமக்கு வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுருளை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து காலிஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 நிமிஷம் நான் அப்படியே நான் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம மஞ்சள் பொடி உப்பு போட்டுக்கிறதுனால நமக்கு அப்படியே மஞ்சளாக நமக்கு நல்ல கலர் வந்திருக்கு. அப்படியே நான் இதை வந்து வெங்காயம் வதக்குறோம் இல்லையா, அதுலேயே நான் இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து காலிஃப்ளவரை நல்லா வடிகரண்டியில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா நம்ம வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுடுவோம். அப்போதான் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். பாதி அளவுக்கு நமக்கு வந்து இதுலேயே நமக்கு நல்லா வதங்கிரும். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன், நமக்கு நிறம் மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து காலிஃப்ளவரோட சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து சேர்த்து வதக்கி விட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம் நல்லா. இப்போ நான் வந்து நம்ம விட்டுருக்கிற எண்ணெயிலேயே நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து காலிஃப்ளவரையும் உருளைக்கிழங்கையும் நல்லா நான் வந்து வதக்கிடுறேன். அப்பப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியே விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன சைஸில் புளி எடுத்துட்டு அதையும் நான் வந்து கரைச்சி நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து விட்டுடுவோம். நான் 2-3 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து மசாலா அரைச்ச மசாலாவையும் நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நான் வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டைரெக்டாக இதில் விடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து மிக்சி ஜார்லேருந்து தண்ணி விட்டுட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுடுறேன். விட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நல்லா நமக்கு வந்து இது கொதி வரணும். அந்த புளி தண்ணி விட்டுருக்கோம், அதோடைய ராஸ்மெல் எல்லாம் நமக்கு போகணும், நல்லா கொதிச்சு வரணும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து காரம் இருக்காது, கொஞ்சம் நிறம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கொதிச்சு வரட்டும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குங்கனால உப்பும் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நமக்கு நல்ல ஒரு கொதி வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம வந்து குக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு நல்ல ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நமக்கு உருளைக்கிழங்கும் சரி காலிஃப்ளவரும் சரி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நான் வந்து வெந்தயக்கீரை கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா கசக்கிட்டு அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதை போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அவ்வளோதான். இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டாலே போதும். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ரொம்பவே ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுடைய காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி அதுக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். அதே நேரத்தில் ரைஸ்க்கும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு நம்ம வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சூடான சாதத்தில் இதை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே நான் வந்து கொண்டக்கடலை போட்டு சுண்டல் பண்ணியிருக்கேன். இந்த சாதத்துக்கு இந்த சுண்டல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.